இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கடகராசி ஆகும். ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி புத பகவானாகும். கடக ராசியினுடைய அதிபதி சந்திர பகவானாகும். ஆயில நட்சத்திரம் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு இன்னும் அஷ்டமச்சனியில் பாதிப்புகள் உண்டு. கடந்த இரண்டு வருட காலங்களாகவே அஷ்டமச்சனியினால் பல்வேறான துன்பங்களை சந்தித்திருப்பீர்கள். இன்னும் நான்கு மாதங்களில் உங்களுக்கு அஷ்டம சனி முழுமையாக முடிந்து நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயம் உருவாகும். அதனால் அடுத்த நான்கு மாதங்கள் எதிலும் சற்று பொறுமையுடன் நிதானமாக செயல்படுவது அவசியமாகும். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வலிமையாக இருப்பதினால் பெரிய பொருளாதார பாதிப்புகள் இன்றி அடுத்த நான்கு மாதங்கள் லெகுவாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எட்டாம் இடத்தில் உள்ள சனி பகவான் எதிலும் ஒரு தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உருவாக்குவார். பத்தாதற்கு உங்களது முயற்சி ஸ்தானத்தில் உள்ள கேது பகவானும் எந்த விஷயத்திலும் பாதி வரை நன்றாக போய் பின்பு சறுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். ஏனென்றால் மாயாக்காரகனான கேது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை தடை ஏற்படுத்துவார். அதனால் பொருளாதார ரீதியாக அடுத்த நான்கு மாதங்கள் கடகராசிக்காரர்கள் லாபத்தில் குரு உள்ளாரே என்று தேவையற்ற முதலீடுகள் செய்வது அல்லது புதிதாக தொழில் தொடங்குவது, ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது, நம்பி பணம் கொடுப்பது போன்ற விஷயங்களில் சற்று மிகுந்த விழிப்புடன் செயலாற்றுவது அடுத்த நான்கு மாதங்கள் பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்புகள் இன்றி உயர்வுகளை கொண்டு போகக்கூடிய சூழல்கள் உருவாகும். அதனால் முடிந்தவரை பொருளாதாரத்தில் சற்று பொறுமை காப்பது ஆயில நட்சத்திரம் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த நான்கு மாதங்கள் நன்மையாகும். அதே போல குடும்பம் ரீதியாக இருந்த நெருக்கடிகள், சில பிரிவினைகள் அடுத்த நான்கு மாதங்கள் நிவர்த்தியாகி குடும்பத்தில் அன்பும் உற்சாகங்களும் அதிகரிக்கும். நிச்சயம் கடந்த காலங்களில் அனுபவித்த அதிகப்படியான மன வருத்தங்கள், சில ஏற்றத்தாழ்வுகள் குடும்பம் ரீதியாக குறைந்து மகிழ்ச்சியும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு உருவாகும் என்று குறிப்பிடலாம். கல்வி கற்கக்கூடிய ஆயில நட்சத்திரக்கார மாணவ மாணவிகளை பொறுத்தவரை உங்களது வாக்குஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக மிக வலிமையாக அடுத்த நான்கு மாதங்கள் பார்வையிடுவதனால் கல்வியின் மீது ஒருவித விரக்தியும் ஒருவித தடுமாற்றங்களும், குறிப்பாக ஞாபக மறதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும், கல்வியின் மீதே பெரிதாக ஆர்வமில்லாதபடியான சூழல்களை சற்று அதிகரிக்கலாம். அதனால் கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கல்வியில் மிகுந்த நுட்பத்துடன் சற்று விழிப்புடன் படிப்பது மிக அவசியமாகும். நான் நன்றாக படித்து விட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீங்கள் நினைத்தாலும் நீங்கள் தேர்வெழுத போகும் பொழுது ஒருவித குழப்பங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். இதனால் மன ரீதியாக நன்றாக தெரிந்த கேள்விகள் கூட சற்று தடுமாறக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதனால் கல்வி ரீதியாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று அதிக ஆர்வத்தை செலுத்தி படிப்பது மிக அவசியமாகும். ஆயில நட்சத்திரக்கார பெண்களை பொறுத்தவரை நிச்சயம் பொருளாதாரம் ரீதியாக பெரிய பாதிப்புகளின்றி ஏற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த சில விரக்திகள், ஏமாற்றங்கள் இனி படிப்படியாக விலகி பொருளாதாரத்தில் ஏற்றங்களும் குடும்பம் ரீதியாக சற்று மகிழ்ச்சியான சூழல்களும் உங்களுக்கு உருவாகும். அதிகப்படியான கடன் சார்ந்த நெருக்கடிகளை அடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் அதற்கேற்ற சந்தர்ப்பங்களும் ஆயில நட்சத்திரக்கார பெண்களுக்கு நிச்சயம் உருவாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய ஆயில நட்சத்திரக்கார பெண்கள் மட்டும் சற்று சுயதொழில் ரீதியாக அதிகப்படியான முதலீடுகள் செய்யாமல் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த நிறுவனங்களில் உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நீங்கள் சுயதொழில் செய்வது வளர்ச்சிகளை உருவாக்கும். அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் அது சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் வெற்றிகள் உண்டாகும். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய ஆயுள் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை துறை ரீதியாக இதுவரை இருந்து வந்த சில ஏமாற்றங்கள் அடுத்த நான்கு மாதங்கள் படிப்படியாக குறையும். மேலதிகாரியுடன் ஏற்பட்ட சில மனஸ்தாபங்கள் நிவர்த்தியாகி மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஆதரவுகளையும் உயர்வுகளுடன் பயணிக்கக்கூடிய நல்ல சூழல்களும் உருவாகும். இதனால் தொழிலில் ஆர்வங்களும் உற்சாகங்களும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தொழில் நிமித்தமாக சனி பகவான் வாக்குஸ்தானத்தை வலிமையாக பார்ப்பதினால் உங்களை எறியாமல் தேவையற்ற சில வார்த்தைகளை நகைச்சுவை போல் பேசி சிலருடைய மனதை காயப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அவை தொழில் ரீதியாக சிறிது சறுக்கல்களை உருவாக்கலாம். அதனால் பேச்சில் எச்சரிக்கையுடன் பணி செய்வது ஆயுள் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய ஆயுள் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சுயதொழில் ரீதியாக உங்களது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு பகவான் வலிமையாக அடுத்த நான்கு மாதங்கள் சஞ்சாரம் செய்வதும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வலிமையாக இருப்பதினால் சுயதொழில் ரீதியாக பெரிய சறுக்கல்கள் ஒன்றும் ஏற்படாது. ஆனால் சில தேவையற்ற நண்பருடைய சகவாசங்களால் நல்ல ஆர்டர்களை கூட சற்று சோர்வான தனத்தினால், அதாவது சோம்பேறித்தனத்தினால் இழக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். அதனால் சுயதொழில் செய்யக்கூடியவர்கள் வேலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக அடுத்த துறை சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவை சாதகத்தையும் உயர்வுகளையும் உங்களுக்கு உருவாக்கும். ஏனென்றால் உங்களது எட்டாம் இடத்தில் சனி பகவான் வலிமை பெற்று செயலாற்றுவதினால் சோர்வுகள் சற்று அதிகமாகலாம். அதனால் மனரீதியாக தேவையற்ற குழப்பங்களை நினைத்து உடம்பை வருத்தி கொள்ளாமல் சுறுசுறுப்புடன் செயலாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது சுயதொழிலில் நல்ல வளர்ச்சிகளை நீங்கள் உருவாக்கலாம். வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய கடகராசி ஆயுள் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த நான்கு மாதங்கள் நீங்கள் தொழில் ரீதியாக தேவையற்ற இடமாறுதல்கள் செய்யக்கூடாது. நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களிலேயே அடுத்த நான்கு மாதங்கள் பயணிப்பது மிகவும் அவசியமாகும். ஏனென்றால் சில பல தொந்தரவுகள் தேவையற்ற மூன்றாம் நபர்களால் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் நல்ல வேலைகளை கூட சம்பந்தமில்லாமல் இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதனால் வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடியவர்கள் எந்த முடிவு தொழில் ரீதியாக எடுப்பதாக இருந்தாலும் அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் நீங்கள் அது சார்ந்த முயற்சியில் எடுக்கும் பொழுது ஒரு தெளிவும் நம்பிக்கையும் உயர்வுகளும் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். அதே போல தேவையற்ற சில நெருக்கடியான கடன்களை அடைக்கக்கூடிய நல்ல வழிகளும் அடுத்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு உண்டு.
அரசு துறையில் பணிபுரியக்கூடிய ஆயுள் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அரசு துறை ரீதியாக இதுவரை இருந்து வந்த சில தேவையற்ற தாமதங்கள், சில மனசோர்வுகள் படிப்படியாக விலகும். தொழிலில் ஆர்வங்களும் நம்பிக்கைகளும் அதிகரிக்கும். வீண் குழப்பங்கள் சற்று மறையும். தொழில் ரீதியாக இருந்து வந்த போட்டி பொறாமைகள், சில தேவையற்ற இடமாறுதல் சார்ந்த பய உணர்வுகள் நிவர்த்தியாகி நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனத்தில் நல்ல தொழில் ரீதியாக செயலாற்றக்கூடிய வாய்ப்புகளும் சுறுசுறுப்புகளும் உற்சாகங்களும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு மிகுதியாக உண்டு. ஆயுள் நட்சத்திரக்காரருடைய உடல்நிலையை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அடுத்த நான்கு மாதங்கள் நீங்கள் சற்று அதிக விழிப்புடன் இருப்பது அவசியமாகும். ஏனென்றால் உங்களது மூன்றாம் இடத்திற்குள் கேது பகவான் வலிமையாக இருப்பதும், உங்களது ஒன்பதாம் இடத்திற்குள் ராகு பகவான் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்வதும், உங்களது எட்டாம் இடமான ஆயுள் ஆரோக்கியஸ்தானத்திற்குள் சனி பகவான் மிக வலிமையாக அடுத்த நான்கு மாதங்களில் நிவர்த்தியாக போவதும் உங்களுக்கு இந்த நான்கு மாதங்கள் சற்று தொந்தரவுகளை உடல் ரீதியாக உருவாக்கலாம். குறிப்பாக மூட்டு சார்ந்த பிரச்சனைகளும், அடிக்கடி கணுக்கால் சார்ந்த தொந்தரவுகளும், கால்களில் அடிபட்டு கொண்டே இருப்பது போன்ற தன்மைகளும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனத்தை செலுத்துவதும், தேவையற்ற உணவு பதார்த்தங்களை தவிர்ப்பதும் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளையும் உயர்வுகளையும் உருவாக்கும். பொதுவாக ஆயுள் நட்சத்திரம் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த நான்கு மாதங்கள் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படாது. எல்லா விஷயத்திலும் ஒருவித எச்சரிக்கையுடன் சரியாக திட்டமிடுதலுடன் நீங்கள் செயலாற்றும் பொழுது பெரிய பாதிப்புகளின்றி உயர்வுகளை உருவாக்கும். லாபத்தில் தான் குரு உள்ளாரே, அதனால் நாம் எடுக்கக்கூடிய வேலைகளை தைரியமாக எடுக்கலாம் என்ற எண்ணங்கள் தோன்றலாம். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் லாபத்தில் இருந்தாலும் அவர்தான் உங்களது கடனுக்கும் ஆயுள் ஆரோக்கியத்திற்கும் அதிபதியாவார். அதனால் தேவையற்ற கடன்களில் சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஆரோக்கிய சார்ந்த குறைபாடுகள் உருவாகக்கூடிய சந்தர்ப்பங்களும் குரு பகவான் ஏற்படுத்தி விடுவார். அதனால் லாபத்தில் குரு உள்ளார் என்று நீங்கள் பொத்தாம் பொதுவாக இருக்க தேவையில்லை. எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் விழிப்புடன் செயலாற்றும் பொழுது அடுத்த நான்கு மாதங்களில் முழுமையாக அஷ்டமச்சனி விலகி நல்ல உயர்வுகளையும் வளர்ச்சிகளையும் நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இந்த கால சூழ்நிலைக்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு கடகராசி ஆயுள் நட்சத்திரக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தவறாது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும் அவசியம் சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து முருகனுடைய சன்னிதானத்தில் பதினைந்து நிமிடம் மௌனமாக கண்மூடி அமர்ந்து உங்கள் வேண்டுதல், பிரார்த்தனை, கோரிக்கை, வழிகள் அனைத்தையும் சமர்ப்பியுங்கள். முருகனுடைய அருளால் படிப்படியாக எல்லா துன்பங்களும் நிவர்த்தியாகி நல்ல வளர்ச்சிகளை நீங்கள் நிச்சயம் பெறலாம். அதே போல நான்கு மாதங்களில் வாய்ப்புகள் இருந்தால் அவசியம் ஏதாவது ஒரு மாதத்தில் நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை மனதார வழிபட்டு வாருங்கள். நல்ல திருப்பங்களும் உயர்வுகளும் உங்களுக்கு உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.